என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
ஏண்டா காலேஜுக்கு லீவ் விட்டாங்களா என்ன?
ஆமாம்ப்பா.
சரி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
சரிங்கப்பா. இந்தாங்கப்பா, குடிங்க. யாருப்பா இவங்க? புது வேலைக்காரியா?
டேய், அவ உங்க அம்மாடா,
வாட்?
உன் சித்தி.
உங்களுக்கு வெக்கம் இல்லை, அவங்களுக்கு புத்தி இல்லை.
ம், இவ அப்படிதான் பேசுவான், நீ எதையும் கண்டுக்காத, நீ போடா.
ச்சே.
என்னங்க என்னங்க,
ஆ சொல்லு.
எனக்கு அம்மா தங்கச்சி ஞாபகமாவே இருக்கு. பணம் கொடுத்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வரேங்க.
என்னடி என்ன நிம்மதியாக இருக்க விட மாட்டியா? அப்புறம் பார்த்துக்கலாம் விடு.
கல் நெஞ்சுக்காரன். என்னங்க என்னங்க,
ஏ என்னடி?
ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரேங்க.
ஏ உன்னை நான் என்ன பண்ணுறேன்? அம்மாவுக்கு பணம் தரணும். என்னை பார்த்து என்ன தோணுது உனக்கு? இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பேசினீன்னா தோலை உரிச்சிருவேன்.
ஏய், நீ கதவு திறக்க வேண்டியது எனக்கு இல்லை, அவருக்கு மட்டும்தான்.
ஆ.
என்னமோ எனக்காக திறந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுற.
ஆ. ஆ.
நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க? என் மம்மி ரொம்ப நல்லவங்க.
ம்.
அவங்க போனதும் அங்கே நீ வந்துட்டியா?
ம்.
அவங்க பிளேஸுக்கு நீ வரணும்னு நினைக்கிறியா? உனக்கெல்லாம் அவ்வளோ சீன் இல்லை. நீ ஒன்லி அவருக்கு மட்டும்தான் ஒய்ஃபு. ஓகே?
ம்.
ஏய், சாப்பிட்லாம் வாடா.
ம்.
என்ன உங்கள் வீட்டில்? ஏய், முதல்ல உள்ளே வாடா, சாப்பிட்லாம்.
உங்க வீட்ல. அதுவும் உங்க வீட்லயா? அது கனவுல கூட நடக்காதுடா. முதல்ல உன் நிலைமை எப்படி இருக்குன்னு பாரு. நீ போய் சாப்பிடு, நான் கிளம்புறேன். என்ன சொல்ற?
ம் சரி, பாய்.
கூட்டிட்டு போங்க மேடம்.
ம் ஏய்
ம். ஏய்,
ம்
ஏய்
ஐயோ சாரி, அவன் நினச்சிட்டேன். Sorry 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 madam, sorry.
ஏய் ம் ம்
பொறுக்கிங்க கூட பழக்கம்லாம் இப்படித்தான் இருக்கும்.
அவனை நீ எதுவும் சொல்லாத.
எதுவும் சொல்லல, நீ உள்ள போ.
ஏய், நீ என் அப்பாவுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி.
சரிப்பா சரி, நான் உங்க அப்பாவுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி, அது எனக்கு நல்லாவே தெரியும்.
ச்சே, உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு பணம் தானே முக்கியம். எங்கள் அப்பாவுக்கு வயசானாலும் சரி, உன்ன மாதிரி ஆளுங்க வந்து கல்யாணம் பண்ணிப்பாளுங்க. எங்கள் அப்பாவுக்கு தான் வெக்கம் இல்லை, உங்கள் அப்பாவுக்கும் புத்தி இல்லையே. உங்கள் அப்பா வயசு உள்ள ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்குவியா? வெக்கமா இல்லை?
சரி, எழுந்துச்சு வந்து சாப்பிடு.
ஏ, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்கிறது என்கிட்ட வராதுன்னு, புரியலையா? போ போ. ஏய், எங்கள் அப்பா மேலே உள்ள கோவத்தில் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு தெரியும். அவர் எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்ட? அப்படி என்னதான் நடந்தது சொல்லு.
என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன் கேளு. எங்க அம்மா ஒரு கேன்சர் பேஷண்ட். எங்களுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம். அந்த மாதிரி நேரத்துல உங்க அப்பா எங்களுக்கு பண உதவி பண்ணாரு. அந்த மாதிரி பண்ணதுக்கு என்னை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எதுவும் சொல்ல முடியாத நிலைமை. என்ன என்ன பண்ண சொல்ற? என் குடும்பத்தாளுங்களும் என்னை ஒதுக்கிட்டாங்க, உங்க அப்பாவும் என்னை ஒதுக்கிட்டாரு. இப்ப நீயும் என்னை வெறுத்துக்கிட்டு இருக்க. இது உங்களுக்கெல்லாம் நியாயமா இருக்கா சொல்லு? சொல்லுப்பா.
Get lost.
ஆ, இதை பாருடி,
ஆ சொல்லுங்க.
நான் ஒரு வாரம் ஊருக்கு போகிறேன்.
ம்
அதுக்குள்ளே நீ ஏதாவது வேலை காட்டினீன்னா என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, தோலை உரிச்சிருவேன்.
ம் ம்
இப்போ நீ உள்ளே போ.
ம்.
டேய்,
சொல்லுங்கப்பா.
நான் ஒரு வாரம் ஊருக்கு போகிறேன். அது வரைக்கும் சித்தியை பத்திரமா பார்த்துக்க.
அப்பா, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்கிறது? அவங்க உங்களுக்கு ஒய்ஃபு, எனக்கு எப்போவுமே சித்தி கிடையாது.
இவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு திமிர் பிடிச்சவன்.
என்ன யோசிக்கிற?
உனக்கு எதுக்கு?
நீ எப்போ சீரியஸா தான் பேசுவியா? கொஞ்சம் கூட அன்பா பேச மாட்டியா? உங்க அப்பாவும் அப்படிதான் இருக்காரு, நீயும் அப்படித்தான் இருக்க. இந்த மாதிரி இருந்தா குடும்பத்துக்கு ஆகுமா?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
எதுக்கா? எதுக்குன்னு உனக்கு தெரியாதா?
எதுக்கு?
உனக்கு இப்படி சொன்னா புரியாது. படு, சொல்ற இரு.
டாடி நீங்களா?
டேய் ராகுல், உனக்கு உறவு முறைங்கிறதே இல்லையாடா? உனக்கு சொல்றது இல்லடா, என்ன பண்றேன்னு பாரு. ஏய் வாடங்க.
என்ன எதுவும் செய்யாத. உன்ன
ஏய் என்ன பண்ற? ஏய் டேய் விட்றா.
என்னையோட உன் கதை முடிஞ்சுது. செத்துட்டான், செத்துட்டான். இனிமே எந்த தடையும் இல்லை. இனி நீ எனக்கு தான் சொந்தம். இவன் பிரச்சனையே இனிமே இருக்காது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம். ம். ம்.